செய்த பாவமாக இருக்குமா? முன் பிறவிலே நான் செய்த பாவத்திற்கு இந்த பிறவியிலே நான் என்னம்மா செய்ய முடியும்? அம்மா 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 என்று கதறுகின்றேனே, என்னுடைய குரல் ஓசையுடைய செவிக்கு கேட்கவில்லையா அம்மா? அம்மா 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 அம்மா, நீங்களா என்னை மகனே கர்ணா என்று அழைத்தது? அம்மா, நீங்கள் என்னை மகனே கர்ணா என்று அழைத்த வார்த்தை எப்படி இருந்தது தெரியுமா? தாய் பசுவை பிரிந்த கன்றானது தனிமையில் சென்று விட்ட பிறகு, ஐயோ நம்முடைய தாயை நாம் பிரிந்து விட்டோமே, மீண்டும் நம்முடைய தாயை நாம் எப்பொழுது பார்க்க போகின்றோம் என்று அந்த கன்றானது நான்கு திசையும் பார்த்து அம்மா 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 என்று கதறி துடிக்குமா? அப்படி கதறி துடிக்கிற நேரத்திலே அந்த தாய் பசுவானது தன்னுடைய கன்றின் குரலை கேட்டதும் எங்கிருந்தாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளும் உடைத்தெறிந்துவிட்டு ஓடோடி வந்து தன்னுடைய கன்றினை உச்சி முகர்ந்து உள்ளம் குளிர்ந்து தன்னுடைய நாவால் தடவி கொடுக்குமாம். அப்போது அந்த கன்றின் நிலைமை எப்படி இருக்கும்? ஆஹா, நம்முடைய தாயை பார்த்து விட்டோம், நம்முடைய தாயோடு நாம் சேர்ந்து விட்டோம் என்று அந்த கன்றானது சந்தோஷத்திலே துள்ளி குதிக்குமா? அதை போன்று மகனே கர்ணா என்ற வார்த்தையை கேட்டதும் என்னை பெற்றெடுத்த தாய்தான் வந்து விட்டார்கள் என்று நானும் அந்த கன்றை போல சந்தோஷத்திலே துள்ளி குதித்து தாய். ஆனால் உங்களை பார்த்த பிறகுதான் தெரிகின்றது நீங்கள் பாண்டவர்களின் அன்னை என்று. அம்மா, அஸ்தினாபுரத்தில் வந்திருக்கின்றீர்கள், உடலெல்லாம் அயற்சியாக இருக்கும். அருந்தவோ புசிக்கவோ ஏதாவது கொண்டு வர சொல்லட்டுமா? யாருக்கே காவல்? அம்மா,
உன்னை பார்த்ததுமே பசியெல்லாம் தீர்ந்து விட்டது ராஜா.
அம்மா,
நான் தானடா உன்னை பெற்றெடுத்தவள், நான் தானடா உன் தாய்.
அம்மா, இத்தனை காலமாக இந்த அரண்மனை இருளில் மூழ்கியதை போல் இருந்தது. ஆனால் உங்களுடைய பாதம் பட்டதும் பகலவனை கண்ட பனி போல என்னுடைய வருத்தமெல்லாம் பறந்து ஓடி போய்விட்டது தாய். பாருங்களேன், என் உடலெல்லாம் செலுத்து விட்டது, என் உளம் குளிர்ந்து விட்டது. உங்களை பார்த்ததும் ஏதோ ஒரு பாசம் என்னை தூண்டுகிறது அம்மா. ஆனால் அது என்ன பாசம் என்றுதான் இந்த பாவிக்கு தெரியவில்லை அம்மா.
அதுதான் மகனே தாய் பாசம்.
அம்மா, என்ன சொல்லுகின்றீர்கள்?
தாய் பாசமடா. தாய் பாசம் மகனே.
நான் தானோ?
நான் தான் உன்னுடைய தாய்.
அம்மா,
நீதான் என்னுடைய மகன்.
நான் இல்லை என்று சொல்லவில்லையே. துரியோனுக்கு நீங்கள் என்ன உறவு முறையாகிறது? சிறிய தாய், அந்த துரியோதனன் எனக்கு என்ன உறவு முறையாகிறது? தம்பி. அந்த வகையில் பார்க்க போனால் நீங்களும் எனக்கு தாய் தானே அம்மா. அப்படி இல்லை என்றால் கர்ணன் இழுகுலத்தோன், தேரோட்டியின் மைந்தன், பிறப்பறியாதவன், இழுகுலத்தோன் என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அவனை இழிவாக பேசுகின்றார்களே, அவனுக்கு நான் தான் தாய் என்று சொன்னால் அடிப்பட்ட காயத்திற்கு மருந்திட்டதை போல அவன் மனதிற்கு ஆறுதலாக இருக்கட்டுமே என்பதற்காக நான் தானடா உன்னை பெற்றெடுத்த தாய் என்று உரைக்கின்றீர்களா அம்மா?
ஐயோ,
அம்மா, உங்களுக்கு எத்தனை பெரிய கருணை உள்ளம் தாயே. ஆனால் என்னை பெற்றவளுக்கு இல்லாமல் போய்விட்டதே, அத்தனை பெரிய கருணை உள்ளம். பெற்றவளே என்னை வேண்டாம் என வெறுத்து ஒதுக்கிய பிள்ளை அம்மா இந்த பாவி. என் மீது உங்களுக்கு எத்தனை பாசம், எத்தனை அன்பு, எத்தனை பரிவு இருந்தாலும் என்னை பெற்றவளும் நல்லவள் தான். ஏனென்று சொன்னால் பேழை என்று சொல்லக்கூடிய பெட்டியிலே வைத்து என்னை ஆற்றிலே விடுகின்ற பொழுது என்னோடு பொன்னும் பொருளும் மணியும் வைத்து அனுப்பியிருக்கின்றாளே. என்று சொன்னால் நம்முடைய மகன் சேருமிடம் ஏழ்மையாக இருந்தால் அவன் வறுமையிலே வாடுவான் என்பதற்காக என்னோடு பொன்னும் பொருளும் மணியும் வைத்து அனுப்பியிருக்கின்றாளே. அந்த வகையில் பார்க்க போனால் என் தாயும் நல்லவன் தானே.